Tholliyal சேனலோட மூணாவது podcast டுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். 4000 வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பார்க்கலாம். அப்போவே ரொம்ப அட்வான்ஸ்டாக வாழ்ந்த ஒரு குரூப் தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். 1920 வரைக்கும் நமக்கு இதை பற்றி பெருசாக எதுவுமே தெரியாது. ஹரப்பா, மொகஞ்சதாரோன்னு ரெண்டு இடத்துல தோண்டி பார்த்தப்ப தான் உலகமே ஆடி போச்சு. ஏன்னா அங்கே இருந்த வீடுகளும் ரோடுகளும் இன்னைக்கு இருக்கிற சிட்டி பிளானிங்கை விட ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த நாகரிகம் இருந்திருக்கு. இப்போ நம்ம ஊரில் ஒரு மழை பெஞ்சாலே ரோடெல்லாம் தண்ணி ஆயிடுது. ஆனால் 4000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கட்டின ட்ரைனேஜ் சிஸ்டம் இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இங்கே உள்ள ரோடு எல்லாமே ரொம்ப நேர்த்தியாகவும் சரியாகவும் இருந்திருக்கு. வீடுகள் எல்லாமே செங்கல்லால், தெருக்கள் எல்லாமே சரியான பெர்ஃபெக்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மொகஞ்சதாரோவில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அதுதான் உலகத்தோட முதல் ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மெயினாக விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பருத்தி பயிரிடுறதுல இவங்க தான் உலகத்துக்கே முன்னோடி. அப்புறம் இந்த முத்திரைகள், இங்கே உள்ள முத்திரைகள், அதில் இருக்கிற எழுத்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் படித்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மற்ற நாகரிகம் மாதிரி அவங்க பெருசாக போர்க்கருவிகள் எதுவும் கிடைக்கல. அப்போ அவங்க ரொம்ப அமைதியான மக்களாக வியாபாரத்தில் மட்டும் கவனம் செலுத்தி வாழ்ந்திருக்காங்க. முதல் நாகரிகம் சொல்லக்கூடிய மெசொப்பொட்டேமியா நாகரிகத்துக்கும் இவங்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்திருக்கு. இவ்வளவு சூப்பராக வாழ்ந்த மக்கள் திடீர்னு எங்கே போனாங்க? எப்படி இந்த நாகரிகம் அழிஞ்சுது? இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, சிந்து நதியில் பயங்கரமான வெள்ளம் வந்திருக்கலாம். இல்லைனா மழையே இல்லாமல் வறட்சி வந்திருக்கலாம். சில பேர் ஆரியர்களோட படையெடுப்பால தான் இவங்க அழிஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மைன்னு யாரும் சொல்லலை. ஒரு கட்டத்தில் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் கிளம்பி போயிட்டாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் நமக்கு சொல்கிற பாடம் ஒன்று தான். நாம் இன்னைக்கு பெருமையாக பேசுகிற டெக்னாலஜி எல்லாமே அன்னைக்கே வேற ஒரு வடிவத்தில் இருந்திருக்கு. நம்ம முன்னோர்கள் ரொம்பவே அறிவாளியாக இருந்திருக்காங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆச்சரியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தொல்லியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.